அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1964வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமான ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் சிலர் கஷ்டப்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் எப்படியாவது ஒரு விதத்துல உதவி செய்யும்படியாக ஜெபிப்போம். நீங்கள் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டும். நான் அநேக ஜாதிகளுக்கு கொடுக்கிறவனாய் மாறுவேன், நான் கடன் வாங்க மாட்டேன் என்ற வசனத்தை அறிக்கை பண்ணுங்க. விசுவாசிங்க. தேவன் உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 132ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே தாவீதுக்கு சகல உபத்திரவத்தை நினைத்தருள வேண்டும் என்று சொல்லி சாலமோன் இதை எழுதுகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில சகல உபத்திரவங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில ஆண்டவருக்காக ஒரு பொருத்தனை பண்ணுகிறார். என்ன பொருத்தனை என்பதை சங்கீதம் 132ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன், நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காண மட்டும் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை, என் கண்களுக்கு நித்திரையையும் என் இமைகளுக்கு உறக்கத்தையும் வரவிடுவதும் இல்லை என்று கர்த்தருக்கு ஆணையிட்டு யாக்கோபின் வல்லவருக்கு பொருத்தனை பண்ணினான். யாக்கோபின் வல்லவருக்கு பொருத்தனை பண்ணினான். தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு பக்கம் உபத்திரவம் இருக்கு, ஆனா ஒரு பக்கம் பொருத்தனை இருக்கு. உபத்திரவம் ரெண்டு விதங்கள்ல நமக்கு வரும். ஒன்று, பாவத்து நிமித்தம் உபத்திரவம் வரும். ரெண்டாவது, தேவ சித்தத்தை செய்வதற்குரிய உபத்திரவங்கள் வரும். அதான் வேதம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நின்று அவனை விடுவிப்பாராம். சில நேரங்கள்ல அநேக விசுவாசிங்க கஷ்டப்படுவாங்க, ஏன் தான் ஆண்டவர் இப்படி அனுமதிக்காரோ? ஆண்டவர் அல்ல, என்றைக்குமே நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவம், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் வரும்போது உட்கார்ந்து யோசிக்கணும்.
ஏன் இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில வருது, எது நிமித்தமாக வருகிறது, இது தேவ சித்தத்துக்காக வருதா இல்லைன்னா நம்முடைய பாவத்து நிமித்தம் வருகிறதா என்று யோசித்தால் ஆண்டவரையோ நாம் குற்ற சாட்ட மாட்டோம். தாவீதுடைய வாழ்க்கையில தன்னுடைய கர்ப்ப பிறப்பாகிய மகன் அப்சலோமே அவனுடைய வாழ்க்கையில எதிரியாக சத்துருவாக மாறினான். தாவீதுடைய வாழ்க்கையில உயரும் போது அநேகர் சத்துருக்களாய் மாறினார்கள். தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு விசை சிமையு என்ற ஒரு மனிதன் தாவீதை தூசித்து கொண்டே பகுரி மட்டும் நடந்து வருகிறார். தாவீது ராஜா அபிஷாய் சொல்லுகிறார், ராஜா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அந்த செத்த நாயை தலையை துண்டிச்சிடுறேன், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்கும் போது அபிஷேகம் பெற்ற தாவீது, நிதானித்தறிந்த தாவீது, தேவ சித்தத்தை நிறைவேற்ற போகிற தாவீது சொன்னான், அவனை ஒன்னும் செய்யாத, கர்த்தர் இதை என் வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார், தூசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி பகுரி மட்டும் நடந்து வந்தானாம். என்னைக்குமே உபத்திரவத்துல சில பிரச்சனைகள் நமக்கு வரும்போது, சிலர் விமர்சனங்களாய் தேவையில்லாத விஷயத்தை சொல்லி நம்மளை ஏசும்போது, என்றைக்கு ஒரு அபிஷேகம் பெற்றவன், தேவ ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுகிறவன், தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறவன், இதை கர்த்தர் என் வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார் என்ற உணர்வு இருக்க வேண்டும். தாவீது ஒன்றுமே செய்யவில்லை. என்றைக்கும் நான் இப்படிப்பட்ட ஒரு வழியில செல்ல வேண்டும், அதற்கு பதிலாய் பதிலுக்கு பதில் செய்ய வேண்டும், ஏதாவது பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கடுகளவு கூட இருக்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில பாருங்க, பவுலுக்கு அநேக உபத்திரவங்கள் துன்பங்கள்லாம் வருகிறது. ஆனால் அவர் சொல்லுகிறார், தேவன் எனக்கு நியமித்த இலக்கை நோக்கி ஆசையா தொடர்றேன். அவருக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும், பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன் அப்படிங்கிறார். அவருக்கெல்லாம் இருந்த நோக்கம் அதுவா இருந்தது. இயேசுவுக்குள் இருந்த நோக்கம் பரலோக ராஜ்யம் செல்ல வேண்டும், எல்லா மக்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பூமியில வாழ்ந்த போது சகல உபத்திரவத்தையும் அவர் அனுபவித்தார், சிலுவைக்கும் தன்னை அனுமதித்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு பல துன்பங்கள் வருகிறதா, பல உபத்திரவங்கள் வருகிறதா? ஒருவேளை தேவையில்லாம என்ன பேசுறாங்க, பழி போடுறாங்க, சிலர் நம்புறாங்க. ஒன்று மாத்திரம் நிச்சயம், பரலோக தகப்பனுக்கு எல்லாம் தெரியும். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நாலு முக்க அறையில என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம், வெளியே என்ன பண்ணுகிறோம், யார்கிட்ட எப்படி பேசுகிறோம் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் கண்களுக்கு மறைவாகவே இல்லை. வேதம் சொல்கிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு நமக்கு இருக்கிற அந்த உபத்திரவம் ஒருவேளை கடனா இருக்கலாம், ஒருவேளை சில நேரத்துல வியாதியா இருக்கலாம், நேரங்கள்ல நம்ம குடும்பத்திலிருந்தே நம்முடைய வேலை ஸ்தலத்திலிருந்து விரோதமா எழும்பி பேசலாம். நீங்கள் சொல்ல வேண்டியது, கர்த்தர் இதை அனுமதித்திருக்கிறார் என்று நாம் நினைத்து அது சகிப்போம்.
தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை உபத்திரவத்துல இருந்தாலும் சரி ஆண்டவரே, அதையெல்லாம் ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஆண்டவருக்காய் சகித்து வாழ கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து ஊழியத்து நிமித்தம் வருகின்ற உபத்திரவம் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உலகத்தால் வருகின்ற உபத்திரவத்துல எங்களை நாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று விளங்க பண்ண கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து இன்னும் உயர்த்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.